ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நான் வந்து இன்றைக்கி வாழைப்பழத்தில் வாய்ப்பன் செய்தேன். நான் வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நல்லா பழுத்த ஒரு வாழைப்பழத்தை எடுத்துட்டு அதோட வந்து அரை கப் சீனி, ஒரு கப் மா போட்டு நான் எந்த மாவும் நீங்கள் பாவிக்கலாம். அதோட வந்து கால் டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்திருக்கிறேன். உப்பு ஒரு சொட்டு டேஸ்ட்டுக்காக, எந்த இனிப்பு பலகாரங்கள் செய்தாலும் உப்பு கொஞ்சம் போடணும் டேஸ்ட்டுக்காக. உப்பையும் போட்டுட்டு கையால் நல்லா கலந்து இப்படி பிசைஞ்சு விடுங்கோ. அதுக்கு பிறகு பால் ஊற்றி நாங்கள் கரைக்க போகிறோம். பால் வந்து அரை கப் எடுத்திருக்கிறேன். ஒரேடியாக பாலை முதலே விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பதத்தை பார்த்து இப்படி பி பிசைஞ்சு எடுக்கணும். ஒரு திக்கான பதத்தில் வரணும். நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இதை வந்து நான் ஒரு ஒன்றரை மணித்தியாலம் வச்சுட்டு தான் சுட்டேன். நான் ஒரு கவரில் மூடி வச்சுட்டு சுடணும். இப்போ சுடுறதுக்கு முதல் நாங்கள் அந்த கவரை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடணும். ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு கையாலையும் கலந்து விடலாம். இப்போ வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு வந்து எண்ணெயை சூடாக்கிட்டு, எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகி இருக்க இதை போடுங்க. நான் முதல் முதலாக போடைக்க அது கொஞ்சம் டிசைன்கள் வேறு வேறு டிசைனாக வந்துச்சு. ரெண்டாம் தினம் போடைக்க நல்ல ரவுண்ட் ஷேப்பாக வந்துச்சு. எதுக்கும் பழகணும், பழகாமல் செய்ய தெரியாதுன்ற ஒட்டுக்குமே முடிவெடுக்க இயலாது. நல்லா சொப்டாக வந்துருந்துச்சு. நீங்களும் பிடிச்சிருந்தா இப்படி செய்து பாருங்கள். ஈவினிங் சாப்பிட்றதுக்கு டீயோடையோ பிளேன் டீயோடையோ சாப்பிட்றதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி உண்டு. பிடிச்சிருந்தா பாருங்கள். இப்படி செய்யணும்னு சொன்னால் இதே அளவில் செய்து பாருங்கள். ஒரு பத்து பன்னெண்டு உருண்டை கிட்ட வந்துருந்துச்சு. ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் பாய்.